அன்பான விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லா விவசாயிகளும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, நோய் மருந்து, களை மருந்து இதெல்லாம் அடிக்கிறோம். ஆனால் அதை எப்படி அடிக்கணும், எப்படி அடித்தா மருந்து வந்து நம்ம அடிக்கிற மருந்து வந்து 100% வந்து செடிகளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தோன்னா டேங்க் வந்து 200 ரூபா வரைக்கும் வந்து நம்ம மருந்து செலவழிக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 1000லேருந்து 2000 ரூபா வரைக்கும் மருந்து செலவாகுது. ஆனால் நம்ம அடிக்கக்கூடிய மருந்தை வந்து சரியாக கலக்கவில்லை என்றால் அது திரிஞ்சிரும் அல்லது அதோட எஃபிகசி குறைஞ்சிரும். ஸோ அதை எப்படி கலக்கணும், எப்படி அடிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்றது நிறைய விவசாயிகள் வந்து பார்க்குறீங்க. அன்பான விவசாய பெருமக்களே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமைச்சு விடுங்க. நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்ற குரூப்புக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இப்போ வந்து பூச்சி மருந்தை பற்றி அடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டைப் ஆஃப் மருந்துகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம வாங்கக்கூடிய எல்லா மருந்துகளும் இந்த 5 வகைக்குள்ளே வந்துடும். மருந்துக்கு பக்கத்தில் WP அப்படின்னு போட்டிருப்பாங்க. WP அப்படின்னா வெட்டபுள் பவுடர் அப்படின்னு அர்த்தம். வெட்டபுள் பவுடர்னால் அது பவுடர் ஃபார்ம். நீங்கள் பொதுவாக வந்து அசிப்பேட்டு மருந்து வாங்கியிருப்பீங்க. அசிப்பேட்டில் பார்த்தா 75% WP அப்படின்னு போட்டிருப்பாங்க. சாப்பு வந்திருப்பீங்க, அதில் வந்து கார்பன்டசிம், மேங்கோசெப் அதெல்லாம் WP அப்படின்னு போட்டிருப்பாங்க. பொதுவாக வந்து பவுடர் மருந்து எல்லாமே வந்து WPன்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ECன்னு இருக்கும் சில மருந்துகளில். ECனா எமல்சிஃபயபுள் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஈஸினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குளோரிபைரிபாஸ் மருந்து நம்ம எல்லாருக்கும் அடிப்போம் இல்லையா, குளோரிபைரிபாஸ். அது பார்த்தீங்கன்னா குளோரிபைரிபாஸில் 20 EC அப்படிம்பாங்க, 50 EC அப்படிம்பாங்க. அந்த ஈஸினா என்னன்னா அந்த மருந்தோட தன்மையை குறிக்கிறது தான் அந்த ஈஸி. அந்த ஈஸிக்கு விரிவாக்கம் தான் எமல்சிஃபயபுள் கான்சன்ட்ரேஷன் அப்படின்றதுங்க. அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நம்ம மருந்து டெய்லி ரெகுலராக வாங்கி அடிக்கிறவங்க. ஆனால் அதில் போட்டிருக்குது என்ன அப்படின்றது நமக்கு தெரியறதில்ல. இது சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ தான். இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த மருந்து முக்கியம், எந்த மருந்து நல்லா வேலை செய்யும், ஏன் இதை அடிக்கலாமா அதை அடிக்கலாமான்னு கேட்குறீங்க இல்லையா, அது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து எஸ்சி வரும். எஸ்சின்னு என்னென்னா சாலுபுள் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாலுபுள் கான்சன்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. இது வந்து எஸ்சி மருந்துங்க. நம்ம பொதுவாக கோரஜன் அடிக்கிறோம் இல்லையா, கோரஜன் அதெல்லாம் எஸ்சின்னு போட்டிருக்கோம். ஒபரான் அதுவும் எஸ்சியாக இருக்கும். தயிர் மாதிரி இருக்கும் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா, தயிர் மாதிரி வெள்ளையாக கட்டியாக இருக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் எஸ்சி ஃபார்முலேஷன். சில விவசாயிகள் சேர்ப்பாங்க கார்பன் டிசிமில் கூட பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்ம் இருக்குது, அதே கார்பன் டிசிம் எஸ்சி ஃபார்ம் இருக்குது. ஸோ ரெண்டுமே கார்பன் டிசிம் தானே, நான் பவுடர் அடிக்கிறதா எஸ்சி அடிக்கிறதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் என்ன எஃபிகேசினா பவுடரை விட ஈஸி வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், ஈஸியை விட எஸ்சி பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபார்முலேஷன் இருக்குது எஸ்எல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சாலுபுள் லிக்விடுமாங்க. வெறும் தண்ணி வடிவத்தில் அப்படியே இருக்குங்க, தண்ணி மாதிரியே இருக்கும். நீங்கள் மோனோகுரோட்டோபாஸ் பார்த்துருப்பீங்க, மோனோகுரோட்டோபாஸ். அப்புறம் வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கிறோம் இல்லையா, கிளைபோசேட் அடிப்போம் இல்லையா, கிளைடாப்பு, கிளைபோசேட்டு, அந்த களைக்கொல்லிலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து 41% எஸ்எல் அப்படின்னு போட்டிருக்கோம். எஸ்எல் அப்படின்னா சாலுபுள் லிக்விட் அப்படின்னு அர்த்தங்க. இது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும், இது வந்து ஸ்கூலில் படிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வந்து விவசாயிகள் வந்து இது நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வந்து பாடத்திட்டத்தில் உள்ளது, நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து WDG formulation இருக்குங்க. இது வந்து வாட்டர் டிஸ்பர்சபுள் கிரானுல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, வாட்டர் டிஸ்பர்சபுள்னா தண்ணீரில் கரையக்கூடிய, கிரானுல்னா குருணை. அது வந்து குருணை வடிவத்தில் இருக்கும். பொதுவாக வந்து விவசாயிகள் சேமியா மருந்து அப்படிம்பாங்க. புரோக்ளைம், இமாமெக்டின், தயோமீத்தாக்சைம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இமாமெக்டினா புழு கடிக்கிறது, தயோமீத்தாக்சைம் வந்து சாறு உறிஞ்சு பூச்சி கடிக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5% SG, 5% எஸ்ஜினா சாலுபிள் கிரானல், 5% WDG அப்படின்னா வாட்டர் சாலுபிள் கிரானுல்ஸ். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா சேமியா மருந்து அப்படிம்பாங்க. ஸோ இந்த எல்லா ஃபார்முலேஷனில் தான் வந்து மருந்து வந்து பொதுவாக இருக்குங்க. இப்போ இந்த எந்த மருந்தை நம்ம எப்படி அடிக்கிறது, எப்படி மருந்தை கலக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஃபஸ்ட்டு முக்கியமாக வந்து எல்லா விவசாயிகளும் வந்து நிறைய விவசாயிகளை நான் பார்த்துட்டேன் ஃபீல்டில், வெறும் கையில் வந்து மருந்து கலக்கிறீங்க, அதை நிறுத்துங்க. கையில் வந்து கையுறை வந்து இதுக்கு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து நகத்தில் வந்து நகை கீறலுக்குள்ளே இடைவெளி இருக்குங்க. நீங்கள் என்ன தான் தோலில் வந்து தோல் வழியாக நம்ம கான்டாக்ட் பாய்சனாக இருந்தாலும் நம்ம அடிக்கக்கூடிய நிறையா மருந்துகள் வந்து கான்டாக்ட் அண்டு சிஸ்டமிக் ஊடுருவி பாயக்கூடியது, தொடு நஞ்சு. இது வந்து நம்ம கையில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அடிபட்டு இருந்தாலோ அல்லது நகை கீறல் இருந்தாலோ மருந்து வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நமக்கு உடனடியாக அதோட எஃபெக்ட் தெரியாதுங்க. ஒரு நமக்கு வயசு வந்து 50 வயசு கிட்ட ஆகும்போது தான் கண் மங்கலாகும், நிறைய வியாதிகள் வரும், தேவையில்லாத வியாதிகள் வரும். இதனால் வந்து மருந்துனால் வரக்கூடியது. அதனால் கட்டாயமாக கையுறையும் முகமூடியும் அவசியம். ஏன்னா இது யாருக்குன்னா என்னைக்காவது அடிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கூட பிரச்சனை இல்லைங்க. டெய்லி அடிக்கக்கூடிய லேபர்ஸ் இருப்பாங்க, வேலையாட்கள். அவங்க வேலையே பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிற வேலையாக தான் இருக்கும். டெய்லி 20 டேங்க் 30 டேங்க் அடிப்பாங்க. அப்போ எப்பயுமே வந்து அவங்க வந்து அந்த மருந்தோட கையில் பட்டுக்கிட்டு மருந்தோட உபயோகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கட்டாயமாக இதை போட்டுக்கிறணுங்க. இப்போ எப்படி கலக்கணும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ 2 டைப்பான நீங்கள் மருந்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 டைப்பாக எடுத்துக்கோங்க மருந்து. ஒன்று வந்து பவுடர் மருந்து. பவுடர் மருந்துனா வெட்டபிள் பவுடர் இருக்கு இல்லையா, கார்பன்டசிம், மேங்கோசெப்பு, அசிப்பேட்டு, காட்டாப் எஸ்பி இந்த மாதிரி உள்ளது. இன்னொன்று வந்து தண்ணி மருந்து. தண்ணி மருந்துனா எது இதில் வரும்? எஸ்சி ஃபார்முலேஷன் உள்ளது வரும், எஸ்எல் ஃபார்முலேஷன் வரும், அப்புறம் WDG குருண ஃபார்முலேஷன் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்ரியன் எம்என் மிக்சர் சொல்கிறோம் இல்லையா, மைக்ரோ நியூட்ரியன் மிக்சரோ அல்லது ஜிங்க் மிக்சரோ, இது வந்து ஊட்டச்சத்து நுண்ணூட்டம். ஓகேங்களா? இது மூணுமே டிஃப்ரெண்ட் டைப்பு, நம்ம டிஃப்ரெண்ட்டாக தாங்க கலக்கணும். இப்போ நீங்கள் 10 டேங்க் வந்து நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 10 டேங்க் வந்து 1 லிட்டர் அடிக்க போகிறீங்கன்னா ஒரு 100 மில்லி கிளாஸ் எடுத்துக்கோங்க, அல்லது சின்னதாக எடுத்துக்கோங்க. இந்த வந்து ஒரு 1/4 கிலோ ஏக்கருக்கு பொதுவாக 1/4 கிலோ பவுட்ரு சொல்லுவாங்க ஒரு ஏக்கருக்கு. இப்போ 10 டேங்க் அடிக்க போகிறீங்கன்னா 10 டேங்க்கில் வந்து 10 லிட்டர் தண்ணீரில் வந்து இந்த 1/4 கிலோவை போட்டு இதை கலக்கிடணும். 10 லிட்டர் வந்துடும். ஓகேங்களா? இந்த 1/4 கிலோ பவுடர், எந்த பவுடர் இருந்தாலும் ஒரு நோய் மருந்துக்குள்ள பவுடரோ அல்லது பூச்சி நோய் மருந்துனா கார்பன்டசி மேங்கோசா பவுடராக இருக்கும், பூச்சி மருந்துனா அசட்டா பவுடராக இருக்கும். இது எல்லாமே 10 லிட்டர் தண்ணியில் அந்த 10 பவுடரை வந்து நல்லா கலக்கிடணும், குச்சியை விட்டு கலக்கிடணும். இது தனியாக இருக்கும். இன்னொன்று வந்து எஸ்எல் ஃபார்முலேஷன். ஓகேங்களா? இது வந்து இது என்னவாக இருக்கும்? ப்ரொப்பனோஃபாஸாக இருக்கும், அல்லது குளோரி பைரிபாஸாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ மோனோகுரோட்டோபாஸ் எதாக இருந்தாலும் இது தண்ணி மருந்து. இதையும் 1/2 லிட்டரோ 1 லிட்டரோ சொல்லுவாங்க ஏக்கருக்கு. அதை வந்து 10 லிட்டர் தண்ணியில் நம்ம எத்தனை டேங்க் அடிக்க போகிறோமோ அத்தனை லிட்டர் தண்ணியில் கலக்கணும். ஓகேங்களா? நீங்கள் 20 டேங்க் அடிக்க போகிறீங்கன்னா 20 லிட்டர் தண்ணியில் கலக்குங்க. 10 டேங்க் அடிக்க போகிறீங்கன்னா 10 லிட்டர் தண்ணியில் கலக்கிக்கோங்க. அதுக்கடுத்து எம்என் மிக்சர். ஓகேங்களா? இதுவும் அதே மாதிரி இது தனியாக கலக்கணும். தனியாக கலந்துட்டு வச்சுக்கிறணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 10 லிட்ரு ஸ்ப்ரேயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதை மொத்தமாக கலந்துடக்கூடாது, தனித்தனியாக தான் வச்சுருக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து நல்லா வேலை செய்யும். உங்களுக்கு ரிசல்ட் வந்து 100% இருக்குங்க. ஓகேங்களா? ஸ்ப்ரேயரில் வந்து இதான் ஸ்ப்ரேயர்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ப்ரேயரில் வந்து மருந்து அடிக்கும்போது ரொம்ப முக்கியமானது, ஸ்ப்ரேயரில் நல்லா கழுவிடணும். களைக்கொல்லி அடிச்சிருந்தால் அதை நல்லா கழுவிடணும் முக்கியமாக. ஏன்னா களைக்கொல்லி அடிச்சிருந்தா நீங்கள் அதில் பூச்சி மருந்து தெளிக்கும் போது அந்த களைக்கொல்லியோட எஃபெக்ட் இருக்குங்க, கட்டாயமாக வந்து பாதிக்கப்படும். பயிர் வந்து ஸ்கார்ச்சிங் ஆகும். கடைசியில் மருந்து அடித்தனால நமக்கு அந்த பிரச்சனையா அல்லது ஏற்கனவே அடித்த களைக்கொல்லி சரியாத கழுவாதனால அந்த பிரச்சனையா அப்படின்றது நமக்கு தெரியாது. சில சமயம் ஸ்ப்ரேயர் மேன் வந்து அவங்களே ஸ்ப்ரேயர் கொண்டு வருவாங்க. மொதல் காட்டில் களைக்கொல்லி அடிச்சிருப்பாங்க, சரியாக கழுவாமல் வந்து நம்ம காட்டில் வந்து பூச்சி மருந்து அடிப்பாங்க. அதனால வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகும். அதை கரெக்டாக கவனிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர் அடிக்கும்போது ஒரு 10 லிட்டர் டேங்குனா முதல்ல ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது. முதல்ல வந்து அரை டேங்க் வந்து தண்ணீர் நிரப்பணுங்க. அரை டேங்க் தண்ணீர் நிரப்பிட்டு இதிலிருந்து ஒரு கப்பு எடுத்து இதில் ஊற்றணும், இதிலிருந்து ஒரு கப்பு ஊற்றணும், அதுக்கடுத்து இதிலிருந்து ஒரு கப்பு ஊற்றணும். மருந்துகள் எல்லாம் சென்டரில் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து மீதி தண்ணி வச்சு நிரப்பணும். இந்த மாதிரி நினைக்கும் போது நீங்கள் வந்து ஸ்ப்ரேயர் ஆசிலேட் பண்ணும்போது மருந்து வந்து டேங்க் ஃபுல்லாக நல்லா கலங்கிருங்க. இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் மருந்தை ஊற்றிட்டு மேலாப்பில் நீங்கள் மருந்தை ஊற்றுனீங்கன்னா சரியாக வந்து ஸ்ப்ரேயர் கலங்காது. கீழே வந்து தண்ணியாக இருக்கும், மேலெல்லாம் நம்ம மருந்து நிற்கும். அதனால் முதல்ல அடிக்கக்கூடியதுக்கு வந்து மருந்து படாது, கடைசியாக அடிக்கக்கூடிய தாவரத்துக்கு வந்து அதிக அளவில் மருந்து இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றும் போது ஃபஸ்ட்டு அரை லிட்ரு ஸ்ப்ரேயரை வந்து தண்ணியை ஊற்றிடணும், அதுக்கப்புறம் மருந்து ஊற்றணும், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செய்கிற மூலிமா வந்து நமக்கு வந்து அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து முழுவதுமாக பயிருக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கடுத்து காற்று வீசும், காலையில் நீங்கள் அடிக்க போகிறீங்க, காற்று வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன். காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் அடிக்கக்கூடாது. ஏன்னா எதிர் திசையில் நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்கள் மூஞ்சிலேயே மருந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அது திருப்பி வரும். அதனால் காற்று எந்த திசையில் அடிக்குதுன்னு பார்த்து அதுக்கு வந்து கரெக்டாக அடிச்சிடுங்க. அப்புறம் மிக மிக முக்கியம் வந்து அளவு. இப்போ 10 டேங்க்னா 10 டேங்க் நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 10 டேங்க் உள்ள மருந்து தான் நம்ம கலக்கியிருக்கோமா அப்படின்றத கடைசியாக ஒரு தடவை சரி பார்த்துக்கிறணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் 10 டேங்க் மருந்து அடிப்பீங்க, ஆனால் உங்களோட மருந்து நீங்கள் கலக்குனது 13 டேங்க்குக்கு இருந்துச்சுன்னா ஸ்ப்ரேயர் மாரி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லிட்டராக அடிப்பாங்க. 8வது லிட்டரு 9வது லிட்டரு வந்தோடனே மருந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அப்போ கடைசி ஒரு 3 டேங்க் வந்து அதிகமான மருந்தை போட்டு அடிச்சு விட்டு போயிடுவாங்க. நம்ம அதை கவனிக்க முடியாது. ஸோ நமக்கு தெரியவும் செய்யாது. அவங்க வந்து 10 டேங்க் அடித்தோம் அவ்வளோதான், எவ்வளோ மருந்து ஊற்றுனாங்க அப்படின்னு தெரியாது. அதனால் மருந்து கலந்து பிறகு அடிப்பதற்கு முன்னாடி, அதாவது அடிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக 10 டேங்க்கு அளவு திருப்பி ரீசெக் பண்ணி வச்சுக்கிறணும். வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம் வந்து என்னென்னா வந்து கையுறை போடணும், முகமூடி அணியணும். இது ரெண்டும் வந்து வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப முக்கியம். அதை செய்யுங்க. மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் தேவை என்றால் எங்களுக்கு வந்து இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.